கல்விக்கு அரசியே கலைகளின் தலைவியே வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் தேவியே. கல்விக்கு அரசி அம்மா கலைகளின் தலைவி அம்மா வெள்ளை தாமரையில் மீது வீற்றிருக்கும் தேவி அம்மா. எங்கும் எதிலும் நிறைந்த எங்கள் கலைவாணி அம்மா, காலத்தால் அழியாத கலைகள் உந்தன் கைவசம் அம்மா, கலைகள் உந்தன் கைவசம் அம்மா. கல்விக்கு அரசி அம்மா கலைகளின் தலைவி அம்மா, உன்னருள் கூடிவிட்டாலே உலகம் எங்கள் சொல்வசம் அம்மா. துலங்கியே வாழ்வதற்கு உன் பார்வை ஒன்றே போதும் அம்மா. உயிர்மை எழுத்துக்களாலே எம்மை உயர வைக்கும் தாயம்மா, காலத்தால் அழியாத கலைகள் உந்தன் கைவசம் அம்மா, கலைகள் உந்தன் கைவசம் அம்மா. கல்விக்கு அரசி அம்மா கலைகளின் தலைவி அம்மா. உன்னை போற்றி பாடும்போது உன் கையில் உள்ள வீணையை மீட்டி இசையை கூட்ட வேண்டும் அம்மா, இதுவே எங்கள் ஆசை அம்மா. கலை தொழில்தான் அம்மா வாழ வைக்கும் உலகையம்மா, கணக்கின்றி கலைகளை எல்லாம் எமக்கருள வேண்டும் அம்மா. வணக்கம் வணக்கம் சரஸ்வதி அம்மா, வணக்கம் வணக்கம் சரஸ்வதி அம்மா, வணக்கம் வணக்கம் சரஸ்வதி அம்மா.